எப்படியும் வர திங்கக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை தேர்தலுக்கான அறிவிப்பு, அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த எலெக்ஷன் கமிஷனர் அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணுறாரு அருண் கோயல் அப்படிங்கிறவர். எலெக்ஷன் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு, எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வரும்னு பார்த்தா எலெக்ஷன் கமிஷனரோட ராஜினாமா கடிதம் வருது. என்ன நடக்குது எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள, என்ன பிரச்சனை, ஏன் அவர் திடீர்னு பதவியை ராஜினாமா பண்ணுறாரு? எலெக்ஷன் கமிஷனர் அவரோட ராஜினாமா கடிதத்தை கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்குறாரு. குடியரசுத் தலைவர் உடனடியாக அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டாரு. சாதாரண வேலை, ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குற வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற வேலையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருந்தாலுமே நாம் அந்த வேலையை விட்டு போகிறோம் அப்படின்னா த்ரீ மந்த் ப்ரியர் நோட்டீஸ் அப்படிம்பாங்க. நீங்கள் முன்னாடியே எங்களுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொல்லணும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறையா ப்ரொசீஜர் இருக்கும். ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் கொடுக்கக்கூடிய வேலைக்கே அவ்வளோ பெரிய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, ஒரு தனியார் வேலைக்கே அப்படி இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு அரசாங்க ஊழியர், அதுவும் மிகப்பெரிய பொறுப்பு மிக்க ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு அட்டானமஸ் பாடின்னு சொல்லக்கூடிய ஒரு எலெக்ஷன் கமிஷனில் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கிறாரு. அவர் பதவியை விலகுறாரு. இது ஒரு சாதாரண செய்தியாக இன்றைக்கி நாட்டும் நாட்டு மக்கள் கடந்துக்கிட்டு போகிறாங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது, சம்திங் ராங் அப்படிங்கிறக்கான ஒரு சமிக்கையாக தான் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அவர் அந்த ராஜினாமா கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு? தனிப்பட்ட காரணங்களுக்காக, என்னோட பர்சனல் ரீசன்ஸ்க்காக நான் வந்து வேலையை விட்டு போகிறேன் அப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் அருண் கோயல் அவர்களை பற்றி தெரிஞ்சவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு ஃபேமிலி இஷ்யூஸோ இல்லை அவருடைய உடம்புல எதுவும் ப்ராப்ளமோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து இப்படி ராஜினாமா பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தமாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அருண் கோயல் அப்படிங்கிறவரே பிஜேபி சப்போர்ட்டர் தான். அவரே ராஜினாமா பண்ணிட்டு போகிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு அவர் ஆளாயிருப்பார் அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும். இவங்க ஃப்ராடு பண்ண சொல்லியிருப்பாங்க, ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. இவங்க ரொம்ப அதிகமாக மோடி வந்து இவிஎம் மிஷினை வச்சு பித்தலாட்டம் பண்ணி வெற்றிக்கு ஆசைப்பட்டாரா என்னன்னு தெரியல. அப்போ இவங்க ஏதாவது சொல்லியிருக்கலாம், இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா மக்கள் கண்டுபிடிச்சிருவான், நீங்கள் தமிழ்நாடு போன்ற கேரளா போன்ற நல்ல கல்வி அறிவு உள்ள அரசியல் பொலிட்டிக்கல் வைப்ரண்ட்டான அந்த பீப்புள்கிட்ட போய் நீங்கள் ஓட்டுப்பெட்டியில் கை வச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க, ஜாக்கிரதைங்கிறத சொன்னாரா என்னன்னு தெரியல. அவன் அவரையே இப்போ தூக்குறான். இன்னொரு பார்வை என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு மோடிக்கு துணிச்சல் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி பயப்படுது, எலெக்ஷனை தள்ளி போடணும், தேர்தலை தாமதப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு. அப்போ எலெக்ஷன் கமிஷனர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னா அவங்க ஆளு தான், பிஜேபிக்காரர் தான் அப்படிங்கிறப்ப, எப்பா நீ ராஜினாமா பண்ணுப்பா, உன்னை வச்சு நாங்கள் இன்னும் புதுசாக ஒரு எலெக்ஷன் கமிஷனர் போட போகிறோம், அதனால தேர்தல் தாமதமாகும்னு நாங்கள் எப்படியாவது கதையை கொண்டு போவோம், அதனால் நீ ராஜினாமா பண்ணிரு அப்படின்னு சொல்லி அதுக்கு தக்கன்னு இவர் ராஜினாமா பண்ணாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஏன் மோடி தேர்தலை எதிர்கொள்ள பயப்படுறாரு, ஏன் தேர்தலை தாமதப்படுத்தணும்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னா, விவசாயிகள் போராட்டம் இன்னும் முடியலை. இன்றைக்கி கூட நம்ம பார்க்குறோம், இந்தியா முழுவதும் ரயில் மறியலில் விவசாயிகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ டெல்லியில் மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் போராட்டம் பண்ண திட்டமிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் இதை எதிரொலிக்க செய்யணும். தேர்தல் நெருங்கும் போது இன்னும் பல யுக்திகளை அவங்க கையாளுறதுக்காக சில விஷயங்களை வச்சிருக்கதா சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரியான போராட்டத்தை விவசாயிகள் கையில் எடுத்தால் அது மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தல் முடிவில் எதிரொலிக்குங்கிறதுக்காகத்தான் தேர்தலை தள்ளி போடுறது நல்லது அப்படிங்கிற உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா மாநிலங்களில் இன்றைக்கி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலே சந்தேகம் வந்துருச்சு. நிறையா படித்தவங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் எல்லாருமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் தவறு நடக்குது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக நிரூப ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தும் மோடிக்கு பயமாக இருக்குது. நிறைய ஆதரவு இல்லை. மணிப்பூரில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி இருக்குது. புதுச்சேரியில் இப்படி ஒரு சிறுமி கொலை செய்யப்படுறார். நாடெங்கிலும் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவை சுற்றி பார்க்க வந்த ஒரு வெளிநாட்டு பொண்ணை கற்பழிக்கிறாங்க வட மாநிலத்தில். அப்போ இது மாதிரியான சம்பவங்கள் நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை மக்கள் வெறுக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி மோடி வெற்றி பெற முடியாதுன்னு நினைக்கிறார். அதனால தான் தேர்தலை தாமதப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் அவர் ஈடுபடுற மாதிரி நமக்கு தெரியுது. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை எப்பயுமே மூணு எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாங்க. ஒரு த்ரீ மெம்பர் பாடி அப்படிங்கிறாங்க. அதுலேயுமே வந்து எதிர்கட்சி தலைவர்கள் இருக்கணும், ஒரு நீதிபதி இருக்கணும் அப்படிங்கிற சட்டத்தெல்லாம் மாற்றி பிரதமர் வந்து மூணு எலெக்ஷன் கமிஷனர் இருந்தால் போதுங்கிற மாதிரி கொண்டு வந்தார். அது மோடி தான் இந்த வேலையை பார்த்ததுங்கிறாங்க. சரி, இந்த மூணு எலெக்ஷன் கமிஷனரில் ஒருத்தர் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ இன்னொருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இப்போ இருக்கிறது ஒரே ஒரு ஆள் தான். அந்த ராஜீவ்குமாரும் லேஸ்பட்ட ஆள் கிடையாது. அந்த ராஜீவ்குமார்கிட்ட தான் வந்து நாம் தமிழர் கட்சியின் சின்னம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு திரும்ப அந்த சின்னம் கிடைக்குமா, ஏன் இந்த மாதிரி சின்னத்தை மாத்துறீங்கன்னு கேட்டதுக்கு எவ்வளோ பொறுப்பற்ற பதில் சொன்னார். அந்த தலைமை தேர்தல் அதிகாரி சென்னை வந்தப்போ அவ்வளோ பொறுப்பு இல்லாமல் சொல்கிறாரு. அது வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸ் அப்படின்ட்டு முடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு போகிறாரு. எவ்வளோ பெரிய முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டு அந்த பதிலுக்காக முப்பது லட்சம் பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் சீமானோட சின்னத்தை மாற்றிருக்கிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிற. நீங்கள் அங்கீகரிக்கப்படாத கட்சி தானே நீங்கள், உங்களுக்கு என்னடா சின்னம், எப்படா நீங்கள் நிரந்தர சின்னத்தை கேட்க போச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். நிரந்தர சின்னத்தை கேட்கல, நாங்கள் தேர்தலில் போட்டிடுறதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட சின்னத்தை நீங்கள் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை தான் நாங்கள் கேட்குறோம். சரி, நாங்கள் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியாகவே இருந்துட்டு போகிறோம். அங்கீகரிக்கப்படாமல் அரசியல் கட்சி ஆயிரக்கணக்கில் இருக்கும். முப்பது லட்சம் வாக்குகளை பார்த்து மொதல் இடத்துல இருப்போம். அதன் அடிப்படையில் பார்த்தாவது எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்க வேண்டாமா? அதுதானப்பா உங்கள் தேர்தல் விதியே சொல்லுது. ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு வச்சிருந்தாலே அவனுக்கு நீ முன்னுரிமை கொடுக்கணும்னு. இவர் ஆறு ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காரு, முன்னுரிமை கொடுக்க வேண்டாமா? அப்படியெல்லாம் கொடுக்காம திட்டமிட்டு சதி பண்ணி சின்னத்தை பிடுங்கி அந்த பழியை தூக்கி சீமான் மேலேயே போட்டாங்க. அவரும் அப்ளை பண்ணலாம், நாங்கள் என்ன செய்ய முடியும்? அவர் காலக்கெடுக்குள்ளே அப்ளை பண்ணார். காலக்கெடுக்குள்ளே அப்ளை பண்ணது எப்படி கால தாமதமாக முடியும்? இப்படிப்பட்ட ஒரு அநீதியை நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் செஞ்சிச்சு. தம்பிகள் எல்லாருமே மிகப்பெரிய மனவேதனையில் இருந்தாங்க. ஏன்னா அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தம்பிகள் எவ்வளோ பாடுபட்டாங்க. அவங்க கடினமாக உழைச்சாங்க. சுவர் விளம்பரம் பண்ணுறதா இருக்கட்டும், தெரு தெருவாக போய் போஸ்டர் ஒட்டி அவங்களோட பாக்கெட் மணியை போட்டு அவ்வளோ களப்பணி செஞ்சு ஒவ்வொரு தேர்தலையும் போட்டியிட்டு ஒவ்வொரு சமூக வலைதளங்களையும் பரப்புரை செஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் தன் சின்னத்தை எடுத்து வண்டியில் ஒட்டி காரில் ஒட்டி எல்லா இடத்துலையும் மக்கள் பார்க்குற மாதிரி கொண்டு போய் செஞ் செஞ்சு நாம் தமிழர் கட்சியின் சின்ன விவசாயி அப்படிங்கிறத மக்கள் மனசில் கொண்டு போய் சேர்த்ததுக்கு பிறகு திட்டமிட்டு பறிக்கிறான்னா மிகப்பெரிய ஒரு சாபத்துக்கு தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையம் ஆளாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். தேர்தல் ஆணையமே இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தணும் பார்த்தாங்க. இன்றைக்கி தேர்தல் ஆணையத்துக்குள்ளேயே ஒரு கலகம் ஏற்பட்டிருக்கு. மேற்கு வங்கத்தில் ராஜீவ் குமார் தேர்தல் ஆணையரும் இப்போ ராஜினாமா பண்ணியிருக்கக்கூடிய அருண் கோயலும் வந்து தலைமை தேர்தல் ஆணையர் இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து மக்களை சந்தித்து செய்தியாளர்களை சந்தித்து தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அருண் கோயல் அவர்கள் வந்து வெளியில் போயிருக்கிறார், வெளிநடப்பு செஞ்சிருக்கிறார், பாதியிலே ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டு போயிருக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணங்கிறாங்க. இந்த ரெண்டு தேர்தல் ஆணையர்களுக்கு இடையிலேயே சண்டை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அப்போ இவர்களுக்குள்ளேயே இன்னைக்கு மோதல் நடக்குது. தேர்தல் ஆணையத்துக்குள்ளேயே கலகம் பிறந்திருக்குது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளே கலகத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சான், சின்னத்தை பிடுங்கி பலவீனப்படுத்தணும்னு நினச்சான். இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்குள்ளே மோதல் வெடிச்சிருக்கு. தேர்தல் ஆணையமே பலவீனப்பட்டு நிற்கிது. தேர்தல் ஆணையமே இன்னைக்கு இருக்குமா? நாளைக்கு ராஜீவ்குமாருக்கும் ஏதாவது ஆயிடுச்சு, திடீர்னு அவர் ஏதோ விபத்துல போய் சேர்ந்துட்டார் அப்படின்னா தேர்தல் ஆணையமே ஒரு எம்டி பாடி ஆயிரும். அப்போ மோடி என்ன செய்ய போகிறாரு? புது தேர்தல் ஆணையரை போட்டுட்டு அதுக்கு பிறகு தேர்தலை எதிர்கொள்ள போகிறாரா? இல்லை இந்த ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான் இன்னைக்கு நாடு முழுவதுக்குமான தேர்தலை நடத்தி முடிக்க போகிறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்குது. இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுங்கிறது மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த தேர்தலுக்கு அப்புறம் அடுத்த தேர்தலே வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற முறை தான் கொண்டு வரப்படும். பிரதமர் மோடி வந்து மிகப்பெரிய பெரும்பான்மையில் வந்துட்டார்னா மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நடந்துக்கிடுவார். அவர் மிச்ச சொச்சம் வச்சிருக்கக்கூடிய அழிவு திட்டங்களையும் சட்டங்களையும் நினச்சதை சாதிக்க நினைப்பார். அப்போ அது பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்கும். அதனால் இதுதான் கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து நடக்க போகிறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தேர்தலாக தான் இனி நடக்கும். சட்டமன்றம் நாடாளுமன்றம் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே தேர்தலாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லையா அதிபர் முறை கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் இனிமேல் பிரதமர் கிடையாது, அதிபர் தான் உச்சபட்ச ஆட்சி முறை, அவருக்கு தான் நிறையா பவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறையை கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு பேச்சுக்கள் உலாவிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இப்படி திடீர்னு தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணுறது அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான ஒன்றா கண்டிப்பாக பார்க்க முடியாது. பின்னாடி கண்டிப்பாக அரசியல் இருக்குது. அருண் கோயல் அவர்களுடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் வேலை இருக்கும்போது அந்த வேலையை இப்போவே விட்டுட்டு அவர் கிளம்புறாருன்னா கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்கும். எது எப்படியோ இந்த தேர்தல் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் தேர்தல் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட டேட்ஸும் வந்து வெளியாக இருக்குது. வர செவ்வாய்க்கிழமை அந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட விரிவான செய்திகள் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அது வரலை அப்படின்னா தேர்தல் நிச்சயமாக தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தேர்தல் தேதி தள்ளி போகுதுன்னா அது கண்டிப்பாக நாம் தமிழருக்கு சாதகமான ஒன்று தான். இந்த தாமதத்தை பயன்படுத்திக்கிட்டு சின்னத்தை விரைவாக பெற்று அந்த சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வேலையில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபடணும். இயற்கையாகவே நமக்கு இன்னும் நிறையா வாய்ப்பை கொடுக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். தேர்தல் எவ்வளோ தாமதமானாலும் சரி, தள்ளி போனாலும் சரி, அது நாம் தமிழர் கட்சிக்கு மேலும் மேலும் பலமாக தான் அமையும். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் மக்கள்கிட்ட நெருங்கி போய்கிட்டே இருப்பாங்க. செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் தேர்தல் இதே மாதிரி தாமதமாகுது, தள்ளி போய்கிட்டே இருக்குன்னா அந்த கூட்டணி கட்சிக்காரங்களை கையில் பிடிச்சி வைக்க முடியாது இந்த திமுக அதிமுகனால. இங்கேருந்து அங்கே தாவுவாங்க, அங்கேருந்து இங்கே தாவுவாங்க குரங்கு மாதிரி. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் ஏற்படும். பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணியை உடைக்கணும்னு நினைக்கும். அதிமுக எப்படியா பாரதிய ஜனதா கட்சி சேர்த்து வச்சிருக்கக்கூடிய மிச்ச மீதி கட்சிகளையும் நம்ம பக்கம் இழுக்கணும்னு நினைக்கும். அப்போ மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் இப்படிப்பட்ட கேவலமான பணத்துக்காகவும் சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் இந்த அரசியல்வாதிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கிறத வெறுக்கிறாங்க. இதன் விளைவாக தூய அரசியலை முன்வைக்கக்கூடிய தனிச்சு துணிந்து களத்தில் நிற்கக்கூடிய சீமானுக்கு மக்கள் வாக்களிக்க முன் வருவாங்க. கண்டிப்பாக எங்கே தொடங்கினாலும் அது அண்ணன் சீமானுக்கு சாதகமாக தான் முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.